தொடக்கம்னு சொல்றீங்க, அப்ப தேடலே இருக்கக்கூடாது.
அதாவது இதை நீங்க வந்து புரிஞ்சுக்கிடணும். நம்ம தேடுதல் வந்து நம்ம ஒரு தேடுதல்னு சொல்லி சொன்னா சரியான ரிசல்ட்டை கொடுக்கணும். அந்த தேடுதல் வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடாது. நம்ம தேடுதல் வந்து பிரச்சனை கொடுக்குதுன்னு சொன்னா தேடுதலே பிரச்சனைக்குரிய மாற்றாயிருது. அப்ப தேடுதலினுடைய அர்த்தமில்லாத தன்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். அது நம்ம புரிஞ்சுக்கிட்டது மூலமா அந்த தேடுதலை நம்ம பாட்டிக்கணும்.
பல புஸ்தகங்களை படிக்கிறேன்.
ம்
உதாரணமா வேதாத்ரி மகரிஷி, ரமணர், ஜெய கிருஷ்ணமூர்த்தி, இப்படி புஸ்தகங்களை எல்லாம் படிக்கிறது.
அதாவது அதாவது இப்ப நீங்க நீங்க சாப்பிடுறதுக்கு வந்து எத்தனையோ விதமான அறுசுவைகள்லையும் சாப்பிடுறீங்க, எத்தனையோ விதமான சுவைகளை சாப்பிடுறீங்க. அதை டைஜஸ்ட் பண்ற மாதிரி சாப்பிடுங்க, அவ்வளவுதான் ஒழிய நீங்க என்ன வேணாலும் படிங்க, எங்க வேணாலும் படிங்க, அதுங்க டைஜஸ்ட் பண்ணி அதுல நீங்க கிரகிச்சுக்கிடுங்க, உங்களுக்கு வேண்டியதை கிரகிச்சுக்கிடுங்க. அதனால கிரகிச்சுக்கிட்டதான் முக்கியம். அது எல்லா விஷயங்களும் இருக்கும், எல்லா விதமான இந்த சிலதுல ஒருத்தர் சொன்னதுல விடுபட்டதை அடுத்தவங்க சொல்லியிருப்பாங்க, அவரு விடுது அவரு சொல்றதுல எங்கேயா விடுபட்டதுன்னா அடுத்தவங்க சொல்லுவாங்க. அந்த ஃபில்அப் பண்ற ஒரு ப்ராசஸ் வந்து எல்லா இடத்துங்களையும் இருக்கும். இப்ப நாம சொல்றது, இப்ப நான் சொல்றது கூட இப்ப அம்மாவுக்கு கூட என்ன விளங்கலைங்கிறாங்க, நான் சொல்றத இதை விடையும் சிறப்பா இன்னும் விளக்குறவங்க யாராவது கூட இருக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு. அதனால என்னன்னு சொல்லி சொன்னா ஒருத்தரை தான் ரிலே பண்ணணுங்கிறது இல்லை. எது நமக்கு விளங்குதோ, எது நமக்கு டைஜஸ்ட் பண்ண முடியுதோ அதை நம்ம எடுத்துக்கிட்டோம். எல்லாருக்கும் வந்து எல்லாரும் விளங்கிட்டு நம்ம ஒன்றும் கேரண்டி சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஏதோ ஒரு அலைவரிசையில ஏதோ ஒரு திங்கிங் பேட்டர்ன் எல்லாமே இருக்கும். ஏன்னா அவங்க எத்தனையோ விதமான கருத்துக்களோட இருப்பாங்க. நம்ம கருத்துக்களையும் அவங்க கருத்துக்களையும் கம்பேர் பண்ணுவாங்க. அப்போ வந்து அந்த கம்பேரிசனுக்கு வந்து கொஞ்சம் ஒத்து போனா மட்டும்தான் அதை அடாப்ட் பண்ண முடியும். கொஞ்சம் கம்ப்ளீட்டாகவே மாறுதலாக இருக்கும்போது ரிஜெக்ட் பண்ணி நம்ம ஏற்கனவே இருக்கிற கருத்துக்களே வந்து நம்ம கருத்தை ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ இது வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் புரியணும் நம்ம எடுத்து அதை நம்ம அது ஒரு ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட்ஃபுல்லாக எடுக்க முடியாது. அதே நேரத்தில் என்னன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு உடன்பாடானதை வந்து நீங்க எடுத்து நீங்க உங்களா நீங்களா வளரணும். அடுத்தவங்களை அதை சொன்னாங்கிறதுக்காக எடுக்கக்கூடாது. உங்களுக்கு அது சரியா இருக்கணும். அதை எடுத்து நீங்க வந்து நீங்க அடாப்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டைஜஸ்ட் ஆயிடும். அப்ப நீங்க நீங்க எதையுமே படிச்சு குழம்புறதுக்காக படிக்கிறது இல்லை, நீங்க டைஜஸ்ட் பண்றதுக்காக படிக்கணும்.
எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்னு எடுத்துக்கலாமா? நீங்க சொன்ன லிபரேஷன்
ஆஹ் நீங்க சொல்றது அதனுடைய அர்த்தம் தான், எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்றதுங்கிறது அர்த்தம். ஆனா ஏற்றுக்கொள்றதுங்கிறது கூட ஒரு முயற்சியா இருக்கக்கூடாது, அதனுடைய விளைவா இருக்கணும். ஏற்றுக்கொள்றதா விளைவா இருக்கணும். நீங்க ஏற்றுக்கொள்வேன்னு சொல்லும் பொழுது என்ன ஆயிருச்சுன்னா அது நோக்கம் வந்துருது. நீங்க ஏற்றுக்கொள்றதுனால ஏதோ கிடைக்குங்கிற ஒரு ரிசல்ட் வரக்கூடாது.
எதிர்பார்ப்பின்றி
ஆஹ் எதிர்பார்ப்பின்றி ஏற்றுக்கொள்றது தான் அது அதன் அதனுடைய அர்த்தம்.
துன்பத்திற்கு காரணம் அப்படின்ட்டு. அப்புறம் கீதையில கூட சொல்லியிருக்காரு, அர்ஜுன கிருஷ்ணர் பா வந்து அர்ஜுனரை பார்த்து சொல்றாரு, அர்ஜுனா இனிமேல் நீ செய்யறதெல்லாம் என்ன வேணா செய்ய, ஆனா அது வந்து எல்லாமே நல்லதா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. நீ என்ன வேணா செய், ஆனா அது எல்லாமே நல்லதா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு அறிவுரை சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப இவங்க கேட்ட கேள்வி கூட வந்து எதை வேணா ஏத்துக்கலாமா அப்படின்ட்டு. அப்புறம் சில பேர் சொல்லுவாங்க ஈகோவை க்ரஷ் பண்றது, ஈகோ இல்லாம இருக்கிறது. அப்போ இது எல்லாமே ஞானம் தெளிவடைந்ததுக்கு பின்னால் வர விளைவுகளா இருக்குது இல்லைங்களா? அந்த விளைவை தான் எல்லாம் சொல்றாங்களே ஒழிய, அப்ப அந்த விளைவு, அந்த தெளிவு ஏற்பட்ட பின்னாடி வர அந்த அந்த டைமென்ஷன்ல வர அந்த விளைவா இருக்கிறத சொல்லும் போது அதை நாடி எல்லாம் போயிடுறாங்க.
அதாவது
அந்த விளைவை தான் நம்ம ட்ரை பண்றோம், எல்லாருமே ட்ரை பண்றாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
தோணும் தோணும். அதாவது இப்ப சில இதுகள் வந்து இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, எக்ஸ்டர்னல் வேர்ல்டை பொறுத்தளவுல அடையிறதுங்கிறது முக்கியமான விஷயமா இருக்கு. இன்னர் வேர்ல்டை பொறுத்தளவுல விடுறதுங்கிறது முக்கியமானது. எல்லாத்தையும் ஒண்ணுமே வேண்டான்னு விடுறது, துறவு வேண்டாம்னு சொல்லி விடுறது வந்து இந்த நெகட்டிவ் ப்ராசஸ்ங்கிறது வந்து அகத்தை பொறுத்தளவுல முக்கியத்துவம் உடையதா. புறத்தை பொறுத்தளவுல வந்து பாசிட்டிவ் ப்ராசஸ் தான் உண்மையா இருக்கு. அடையிறது தான் முக்கியமா இருக்கு, திட்டமிடுறது தான் முக்கியமா இருக்கு. இப்ப நம்ம வந்து ரெண்டுக்கும் ரெண்டையும் அதையும் இதையும் போட்டு குழம்பிடக்கூடாது. இப்போ தம்பி சொன்ன மாதிரி இந்த இன்னர் ப்ராசஸை நீங்க வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா பண்ணினதுக்கு அப்புறம் அதனால என்ன விளைவு ஏற்படும்னு சொல்லி நம்ம சொன்னோம்னு சொன்னா அந்த விளைவுமே ஒரு அச்சீவ்மெண்டா எடுத்து இது சொல்லும் பொழுது அதுவும் வந்து என்னன்னு சொன்னா பழையபடி ஒரு போராட்டத்துக்கு காரணமாயிடும். அப்ப அந்த மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னா அதை அதையுமே ஒரு டார்கெட்டா வச்சிடக்கூடாது. அதனாலதான் நம்ம எதையுமே இதை கூட வருவோம், ஈசனோடு ஆயின் ஆசையருமின் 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 ஈசனோடு ஆயின் ஆசையருமின்னு சொல்ற காரணம் அதுதான். பொதுவாக என்னன்னு சொன்னா இறைவனை அடையிறது தான் பெருசுன்னுட்டு சொல்லி சொன்னால் சொல்லிட்டு பிறகு ஈசனுடையவனாய் ஆசையருமின்னுட்டு சொல்ற காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா அப்படித்தான் வந்துருது. அதை வந்து ஒரு டார்கெட்டா எடுக்கிறது இல்லை. உண்மையில என்னன்னா எல்லாத்தையும் ஆசையிலையுமே இல்லாத நிலையில அந்த ஈசனாக தான் இருக்கிறோம். அதுல அந்த நிலையை தான் அதை குறிக்குது.